ஸோ பிக் பாஸ் லைவ்ல அடுத்த ஒரு நபருக்கு ஒரு மிகப்பெரிய கல் டைரக்டாக தூக்கி போட்டு அவர் கையில் பட்டு கையில் ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி பார்க்க போகிறோம். விஷால் மற்றும் ராயனுக்கு இடையே ஒரு ஏற்பட்ட மோதல், சௌந்தர்யா வெர்சஸ் முத்துக்குமார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரூல் பிரேக் பண்ணுறீங்க, இதை ஒரு ரூல் போடுங்கன்ற மாதிரி பல டிஸ்கஷன்லாம் எடுத்திருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களே மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. பல பேர் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஆக்சுவலாக பிக் பாஸ் இந்த ரவுண்ட் ஒரு லஞ்ச் பிரேக் அப்புறம் இந்த ரவுண்டை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரே ஒரு ரூல் மட்டும் போட்டிருந்தார். ஸோ அடுத்த பசர் அடிக்கும் போது யார்கிட்ட கல் கம்மியாக இருக்கோ அவங்க எலிமினேட் ஆயிடுவாங்க அப்படின்றத பிக் பாஸ் சொல்லிட்டார். இப்போ யார்கிட்ட கல் கம்மியாக இருக்கு? ஆல்ரெடி சௌந்தர்யா டீம் கிட்ட கல் கம்மியாக இருக்கு. சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்க, அந்த பிரேக் டைம்ல அந்த கன்வேயர் பெல்ட்லேருந்து வர டைமில் போய் அட்டாக் பண்ணலான்னு ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ பசர் அடிக்குது, கன்வேயர் பெல்ட்டோட பசர் அடிக்குது, எல்லாரும் கல் எடுக்க போகிறாங்க. அதில் வந்து குறிப்பாக பிங்க் டீம்னு இருக்காங்களே, ஜெஃப்ரி டீம், அவங்க அந்த கோட்டுக்கு இல்லை, ரெட் கோட்டுக்கு வெளியே நின்று தான் எடுக்கணும். முக்கால்வாசி அவங்க கோட்டுக்குள்ளேயே நின்று எடுக்கிறாங்க. பவித்ரா எடுத்துக்கிட்டே இருக்காங்க. மற்ற டீம்லாம் கோட்டுக்குள்ளே போவாது இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் பவித்ராக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கிடையாது. நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு எதுவுமே எங்களுக்கு rules are not applicable, if the rules இருந்தால் அதை நாங்கள் பிரேக் பண்ணுவோன்ற மாதிரி ரூல்ஸை பிரேக் பண்ணி அந்த டீம் இப்போ நிறைய பண்ணுறாங்கன்றது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டார், ரஞ்சித் வந்து ஜாக்லின் டீம்ல கல் எடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு பின்னாடி விஷால் இருக்காரு. அப்ப என்ன பண்ணிட்டாரு, ரஞ்சித் கொடுத்த கல் வந்து அருண் வாங்கியிருக்காரு. அருணை புடுங்க போகும்போது பாத்தீங்கன்னா ரஞ்சித் என்ன பண்ணாரு, கல்லு தூக்கி போட்டார். அந்த கன்வேயர் பெல்ட்ல இருந்து கண்ணு கல்லை தூக்கி போடும்போது கல்லு வந்து கரெக்டா இந்த இங்க ஸோ அருணோட கரெக்டாக இங்கே வந்து இடிச்சிருச்சு, கரெக்டாக அடி பட்டுருச்சு. அருண் ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டார். ஸோ டேரெக்டாக அந்த கல் வந்து படும்போது வலிக்கு செய்யல, வலி ஆயிட்டு அருண் வந்து துடி துடிச்சிட்டு இருந்தார். அந்த இடத்துல வலியில துடிச்சாரு. அதுக்கப்புறம் பாதி பேர் அந்த கேமை விட்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாம் அருணை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் சௌந்தர்யா என்ன பண்றாங்க, கன்வேயர் பெல்ட் அருண் இந்த மாதிரி ஆகுது, கன்வேயர் பெல்ட் நிற்குது. அந்த டைம்ல சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்க, டேரக்டா வந்து முத்துக்குமரன் டீமோட கல் அந்த கோட்டையை கலச்சிட்டு ரெண்டு கல்லை எடுத்துட்டு போயிட்டாங்க. உடனே வந்து இவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க. மஞ்சரி, எதுக்கு நீங்க கல் எடுத்தீங்க, ஏன் கல் எடுத்தீங்க, இப்பெல்லாம் எடுக்காதீங்க, எதுக்கு எடுக்கிறீங்க, இங்க நின்று இதுவா இருக்குது அதை போய் எடுக்கிறீங்க, கேம் பாஸ் பண்ணிருக்கு, நீங்க ஏன் கல் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கிட்ட மஞ்சரி போய் கேட்கறாங்க. எப்படி எடுப்ப நீ, தப்பு தானே அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. கேம் பாஸ் பண்ணா எடுக்கக்கூடாது. உடனே முத்துக்குமார் அதை அவங்க எடுத்துட்டாங்களா, ஏந்தா போய் கல்லெல்லாம் கேட்காத, கல்லு கொடுத்துருன்ற மாதிரி சௌந்தர்யா கிட்ட ரெண்டு கல்லு கொடுத்துட்டார். இந்த சுச்சுவேஷன்ல அருணுக்கு அடிபட்டுருச்சு. அவர் கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் பிக் பாஸ் ஓகேவான்னு கேட்டாரு. ஐஸ் பேக்லாம் எடுத்துட்டு வந்து வச்சு அருண் ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்காரு. இப்போ இதுக்கு நடுவில் வந்து பாத்தீங்கன்னா ராயன் மற்றும் விஷாலுக்கு ஒரு சண்டை. என்னன்னா, ஃபர்ஸ்ட் ரஞ்சித் வந்து கன்வேயர் பெல்ட் ஃப்ரண்ட்ல இருக்காரு, விஷால் பின்னாடி இருக்கு. ரஞ்சித்தை மீறி விஷாலால போய் எடுக்க முடியல. நான் எப்பரா எடுக்கிறதா, அவர் உள்ள போய் நிக்கிறாரு, அவர் தள்ளினாரா அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரிடா நீ சொல்றா நான் கேட்கறேன்டா அப்படின்னு, ராயன் என்ன நீ சொல்றா கேட்கறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லு மேட்டர் டிஸ்கஷன் வரும். இந்த கல்லை வந்து தூக்கி போட்டுலாம் விளையாடாதீங்க, இங்க லேடிஸ்லாம் இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிடுவார். ராயன் மற்றும் விஷாலோட டிஸ்கஷன்ல கல்லு தூக்கி போட்டு விளையாடாதீங்க, யார் மேல பட்டா என்ன ஆகும், ஸோ எல்லாரும் இருக்காங்களே, ஆனா லேடிஸ் மேல பட்டா என்ன ஆகுறதுன்ற ஒரு சென்டென்ஸை யூஸ் பண்ணியிருப்பார். அது யூஸ் பண்ணிருக்க தேவையில்லை. அந்த வீட்டுல எல்லா ஹவுஸ்மேட்ஸ் யார் மேல பட்டாலும் வலி வலி தானே, அது என்ன லேடிஸ் மேல பட்டா கரெக்டாக மக்களே, நான் சொல்கிற கான்டெக்ட்டை புரிஞ்சுங்க. அது வந்து ரஞ்சித் போட்டு இவர் மேலே பட்டுருச்சு. அது வந்து எது தெரிஞ்சு போடணும் இல்லை, தெரியாத நடந்த இன்சிடென்ட். ஓகே, அது அப்படி நடந்துருச்சு. ராயன் கிட்ட போட போய் அப்படி நடந்துருச்சு. இதுல வந்து யார் மேல பட்டாலும் வலிக்கும்ல. அந்த லேடிஸ்ன்ற ஹைலைட்டே வேண்டான்றேன். கேர்ள்ஸ் இந்த ஒரு ஹைலைட்டே பண்ணக்கூடாது. அதை வந்து ராயன் கேட்டான், இங்க லேடிஸ் ஜென்ஸ் எல்லாம் சொல்லாத, கரெக்டா ஒழுங்கா சொல்லு, இப்படிலாம் அட்ரஸ் பண்ணாத, யார் மேல பட்டாலும் தப்புன்னு சொல்லுங்க, கல்லை தூக்கி போடாதுன்னு சொல்லுன்னும் போது விஷாலுக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. அந்த கேர்ள்ஸ் மேட்டர் சொன்னோம், டேய் அங்க என்ன பேசுனா நீங்க என்ன பேசுற, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது, நான்லாம் பேச முடியாது, நீ என்ன நினைக்கிறோ அதுக்கெல்லாம் என்னால பேச முடியாது, கிளம்பு கிளம்பு கிளம்புன்ற மாதிரி ராயன் மற்றும் விஷாலோட ஆர்குமெண்ட் ஹெவியா இருக்கு. அந்த இடத்துல ராயன் தெளிவா சொல்லிட்டான், அங்க வந்து நீ வந்து பேசுறா நான் கேட்கறேன்ட்டான். இங்க வந்து என்னன்னா லேடிஸ்ன்னு சொல்லாத, காமனா சொல்லுன்றான். இவர் லேடிஸ்ன்னு சொல்லிட்டு அதை அதை மறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அந்த இடத்துல மாட்டிக்கிட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, டே போடா குழந்தை, டே குழந்தை போறியா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ராயனை சொல்றாரு. ராண இது உடனே வந்து ஹலோ டே அங்கிள் அப்படின்ற மாதிரி இவர் அவர் குழந்தை இவர் அங்கிள்ன்ற மாதிரி ஆக்ரோஷமா ஒரு ஆக்ட் நடக்குது. நடுவில் ஜாக்லின் வந்து நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்ற மாதிரி தடுத்து எடுத்துட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் ரயான் தரப்பை எக்ஸ்பிளைன் பண்றான், எப்பா நடந்த விஷயத்தை நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன்பா அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ற போது நடுவில் ஜாக்லின் குறுக்க வந்து பேசுவாங்க. பேசின உடனே அங்க ஜாக்லினுக்கு ஒரு மல்பை கொடுத்துருவாப்புல, நீ கம்முனர் ஜாக்லின் நான் பேசிக்கிறேன் சொல்ல விடுங்க என்ன அப்படின்ற மாதிரி சொல்லி விஜய் விஷால் அந்த இஷ்யூவை சால்வ் பண்ணி முடிப்பாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, சௌந்தர்யா ஜாக்லின் போய் விஷால் கிட்ட சொல்லி புரிய வச்சுட்டு இருப்பாங்க. நடுவில் சௌந்தர்யா வந்து பேசிட்டே இருக்கும்போது உடனே உன் டீம்மேட் கத்துறா மாதிரி போய் பாரு, சௌந்தர்யா நீ இப்பெல்லாம் கத்துற வேலை வச்சுக்காத, கம்முன்னு போயிட்டு உன் டீம் நான் வந்து கேப்டன் கிட்ட பேச வந்திருக்கேன், நீ போய் உன் டீம் மேட் இருந்தா போய் பேசிக்கோ, இங்க சும்மா கத்துற வேலைலாம் வச்சுக்காத, உன் டீம்மேட் கிட்ட போய் கத்திக்கோ சவுண்டு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் நாங்க சௌந்தர்யா ஒரு இது கொடுத்துட்டு ரிட்டர்ன் வந்தாச்சு. ஆக்சுவலா கல்லை தூக்கி போட்டது தப்பு, யார் மேல போய் பட்டாலும் வலி வலிக்க தான் போகுது. அதுக்கப்புறம் அருண் ஒரு மாதிரி கையெதுவாயிட்டு அந்த இஷ்யூவை சால்வ் பண்றாங்க. கல்லை தூக்கி போடாதீங்க, கல்லை தூக்கி போட்டால் அந்த மாதிரி பெரிய ப்ராப்ளம் வருது, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அந்த இஷ்யூவை சொல்லி முடிக்கிறாங்க, யாருமே பண்ணக்கூடாதுன்ட்டு. இதுக்கு நடுவில் என்னன்னா கல்லை எக்ஸ்சேஞ்ச் வாங்கும் போது எல்லோ டீம் கிட்ட இருந்து எல்லோ டீம் தானே வாங்கணும், அங்கே வாங்கும் போதே பல பேர் மாற்றி வாங்கிறாங்க. அது என்ன பண்ணுங்க, அடுத்த வாட்டி அந்தந்த டீம் மெம்பர்ஸ் மட்டும் வாங்குங்க, மற்றவங்க யாருமே வாங்காதீங்கன்ற ஒரு ரூலுமே போட்டுறாங்க. இதற்கு நடுவில் தீபக் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வைக்க, இங்க பாருப்பா இங்க கேம் பாஸ் பண்ணப்பட்டது, ஹெல்த் இஷ்யூஸ்ல கேம் பாஸ் பண்ணியிருக்காங்க, அந்த நேரத்தில் உன் டீம்மேட் விஷால் கிட்ட உன் டீம்மேட்டா வந்து கல் எடுத்திருக்காங்க, எப்படி எடுக்கலாம், தப்பு தானே அது, ஏன் எடுத்தாங்க, கேம் பாஸ் பண்ணப்பட்டா ஏன் எடுக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி வருது அந்த இடத்துல. சௌந்தர்யா வந்து இல்ல இல்ல அருண் கை ஓகேவா இருந்தது அதனால தான் நான் போய் எடுத்தேன், நான் பார்த்தேன் அருண் கை ஓகேவா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு நான் எடுத்தேன் போது என்ன ஓகேவா இருந்துச்சு, எது ஓகேவாச்சுன்ற மாதிரி முத்து பேசும்போது உடனே வந்து அது நடந்ததை சொல்லும் போது அப்படியே ஒரு இது தலையை ஆட்டிக்கிட்டே சௌந்தர்யா பேசினாங்க. உடனே சௌந்தர்யா அது தப்பு சௌந்தர்யான்னு சொன்ன உடனே இப்படிலாம் ஃப்ரேம் பண்ணாதீங்க, இதெல்லாம் என்ன ஃப்ரேம் பண்ணி இது பண்ணாதீங்க அப்படின்னும் போது ஆட்டிடியூட் காட்டாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு முத்து பேசுறாரு. அவங்க தலையாட்டினாங்க, ஆட்டிடியூட் காட்டாதீங்க என்னும்போது நான் என்ன ஆட்டிடியூட் காமிச்சேன், நான் இதுக்கு முன்னாடி ஒரு பாடி லாங்குவேஜ் காமிச்சேன், ஆடி இது காட்டணும்னு நான் காமிக்கிறது இல்லை, இப்போ நான் எதுவுமே பண்ணல, தலையாட்டினீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது மஞ்சரியும் ஆமா நீ தலையாட்டின நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த இடத்துல முடிவுக்கு வருது. ஓகே, ஸோ சௌந்தர்யா தலையாட்டினாங்க, ஆட்டிடியூட் காட்டாதீங்கன்னு முத்து அந்த இடத்துல முடிச்சிட்டார் ஒரு பக்கம். அடுத்து இந்த இடத்துல வந்து ரூல் பிரச்சனை, இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்போது கேம் விளையாடலாமா விளையாடக்கூடாதா? ஹெல்த் இஷ்யூஸ்னா ஒட்டுமொத்த கேமுமே நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ஜாக்லின் வந்து அது நீ சொல்லாதடா, அது சொல்லவே சொல்ல வேண்டாம், கேமை அவங்கவுங்க விருப்பப்படி விட்டுரு அப்படின்ற மாதிரி ராயன் கிட்ட பேசுவாங்க. இதுக்கு நடுவில் பிக் பாஸ் வந்து அருணை கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டுருவார் ஹெல்த் இஷ்யூக்கு. இது சொல்லாத, அவங்கவுங்க எப்படி கேம் விளையாடணுமோ அதை விளையாட்டு போட்டோம் அப்படின்ற முடிவுக்கு வரும். ஓகே, அப்படி ஒரு முடிவு வந்த உடனே சைலண்ட் ஆயிடுவாங்க. விஷால் கிட்ட சைலண்ட் ஆகி இருக்கும்போது அவன் உடனே திரும்ப ஜாக்லின் வந்து திரும்ப ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, பாரு கேமாக அவங்கவுங்க கேம் விளையாட விட்டுருங்க, ஹெல்த் இஷ்யூஸ் பார்க்குறோம் பார்த்துட்டு போட்டோம், ஹெல்த் இஷ்யூஸ் பார்க்காதான் பா கல் எடுக்கணும்னு நினச்சா கல் எடுத்துட்டு போட்டோம், அதான் அதான் அது அவனுடைய கேம் இல்லை ரிஸ்ட்ரிக்ஷனாக இரு. ரயான் கிட்டேயும் சொல்லுவாங்க ஜாக்லின், ரிஸ்ட்ரிக்ஷனாக இருக்கிற இதெல்லாம் போடுறது ஃப்ரீடமாக விட்டுருங்க, அப்போ தான் அவனுடைய ரியல் கேரக்டர் ரியல் குவாலிட்டிலாம் வெளியே வரும்ன்ற மாதிரி சொல்லிடுவாங்க ஜாக்லின். இதில் என்னன்னா அல்டிமேட் இந்த பாயிண்ட் எல்லாம் பேசுனது ஜாக்லின். அதுக்கப்புறம் முத்து வந்து அட்ரஸ் பண்ணும்போது கேப்டன் கூட அட்ரஸ் பண்ணும்போது சேர்ந்து ஸோ கேமை நிறுத்த வேண்டாம், அப்படி அப்படியே விட்டுருங்க, யாருடைய உண்மையான சுயரூபம் உண்மையான சுயம் வெளியே வரட்டும், போய் மாட்டிக்கிட்டு ஒரு பிரச்சனை இல்லாத வெளியே எடுத்து விட்டுருங்கன்ற மாதிரி சொல்லிட்டு ஜாக்லினும் கேம் விளையாடுங்க, பார்க்கணும்னு நினச்சா போய் பார்ப்பான், பார்க்க கட்டி போனால் போட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. இன்னொரு பக்கம் மஞ்சரி என்ன பண்ணுவாங்கன்னா, சௌந்தர்யா வந்து நேத்தும் நான் இது யாரும் ராணுவுக்கு வந்து பெருசாக இது பண்ண மாட்டாங்க, இன்னைக்கு அருணுக்குமே பெருசாக இது பண்ண மாட்டாங்க, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது சௌந்தர்யா, இப்பெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, ஒரு காசட்டி ஒரு காசட்டி வேணாமா, இதெல்லாம் வேண்டாமா, அது ஏன் நீங்கள் இப்படி இருக்கேன்னு கேட்டபோது உடனே சௌந்தர்யா இதையும் அதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பேசாதீங்க, அது வேறு இது வேறு, ரெண்டு பேருமே அடிபட்டிருக்குமா, ரெண்டு பேருமே இப்போ கன்ஃபெஷன் போயிட்டு வந்திருக்காங்கம்மா என்னம்மா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா அவங்க இதை ஒரு கேமை ப்ளே பண்ணும்போது கடி நிறைய அவங்களே வாயை கொடுத்து மாட்டிக்கிறாங்க, அதில் அவங்களுக்கே நிறைய பேக் ஃபயர் ஆகுதுன்றது நான் பார்க்குறேன். இப்போ கேப்டன் ரூல் ஃபைனலாக என்ன பண்ணிட்டாருன்னா, அவங்கவுங்க கேமை விளையாடுங்க, அந்த கோர்ட்டுக்குள்ளே போய் விளையாடாதீங்க, அதை தவிர்த்து ஹெல்த் இஷ்யூஸாக தான் யார் யார் போய் பார்க்கணுமோ அவன் பார்க்கட்டும், மற்றவங்களாம் பார்க்காம விளையாடுங்க, அந்த ரேஞ்சில் கேம் விளையாட்டு போவீங்க அப்படின்ற மாதிரி விதிமுறைகளை போட்டு இப்போ கேம் டிராவல் ஆகிட்டு இருக்கு. இதில் இன்னும் ப்ரோமோவில் நடந்த சம்பவங்கள் ஒன்றே ஒன்று தான், இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. ஸோ அதில் பாவம் ரெட் டீம் வந்து பரிதாப நிலையில் இருக்கார். அருணுக்கு ஒரு பக்கம் ஐஸ் கட்டி வச்சு கை வீங்கிட்டு இருக்கு, அது போக போக சரியாயிரும். அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். Bye guys.